ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நாலு விதமான ஸ்கூல் காலேஜ் ஜாப் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். பர்சனலாக செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிக்கோங்க. வின்னர் விகாஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல் அப்படின்னும் அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சேலமில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. வாக்கிங் இன்டர்வியூ எப்போ அப்படின்னு பாருங்கள். ஜான்வரி மந்த்து நெக்ஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஃபோர்த்து. ஸோ வேக்கன்சி டீட்டெ டீட்டெயில்ஸ் பாருங்கள். கேஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ட்ரைன்டு, அன்ட்ரைன்டு. டிஜிடி டீச்சர்ஸ் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே, P G T teachers all subjects, P T ஸ்டாஃப்மே கேட்டிருக்காங்க. செகண்டரி கிளாஸஸ் ஹேண்டில் பண்ண தெரிந்தவங்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் ட்ரைனிங் ரெக்வயர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா communicative English, spoken Hindi, chess trainer கேட்டிருக்காங்க. சேல்ரி வந்து டிசர்விங் கேண்டிடேட்க்கு கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ட் அப்படின்னு கிடையாது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதாவது இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸட் சேலரி எதுவும் இல்லை அப்படின்னும். அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்க்கு வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லி மெயில் ஐடி, வாட்ஸ்அப் நம்பர், அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் பார்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலேஜில் வாண்டட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ காலேஜோடைய இது அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, சேலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குவாலிஃபிகேஷன் ரெக்வயர் சொல்லியிருக்காங்க. P H D, NET, SET. So subjects orient பார்த்தீங்கன்னா English, commerce, economics, computer science, chemistry, psychology அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி டிசர்விங் கேண்டிடேட்க்கு அப்படின்னும் இவங்களும் சொல்லியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ட் கிடையாது. ஒன் வீக்குள்ளே அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட் காப்பி மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் பார்க்கலாமா? ஸோ சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் வந்துட்டு மல்டிபிள் லொக்கேஷனில் வாண்டட் இருக்குது. So interview date twenty eighth சண்டேன்னு சொல்லியிருக்காங்க. பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ டைமிங்கும் சொல்லியிருக்காங்க. டிஜிடி டீச்சர்ஸ் ரெக்வயர்ட் சொல்லியிருக்காங்க. Tamil, English, maths, physics. P G T teachers கேட்டிருக்காங்க. Chemistry, biology, social science, Hindi, commerce, accountancy, economics, Montessori teachers கேட்டிருக்காங்க. பிஇ ஃபீமேல், பிஇ முடித்தவங்க ஃபீமேல் கேண்டிடேட் கூட அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கில் வந்துட்டு எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யங் மைண்ட் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெலிகாலிங் ப அதாவது உங்களுக்கு டீச்சிங் ப்ரொஃபஷனில் பேஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்களுடைய சில்ட்ரனுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. லொக்கேஷனுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Address, contact details, mail I D எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்க்கலாமா? ஸோ ஐயப்பா இன்ஜினியரிங் காலேஜில் வாண்டட் இருக்குது. ஸோ அவங்களுடைய அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. So applications invited for the faculty அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ப்ரைமரி டீச்சிங் ப்ரொஃபஷன்ஸ் பார்த்தி பொசிஷன்ஸ் பார்த்திங்கன்னா பிரின்ஸிபல், அதுக்கடுத்து professors, associate professors, assistant professors, department triple E, mechanical, E C E, Tamil, chemistry அப்படின்னு சொல்லிட்டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் லைப்ரரியன், ஃபிசிக்கல் டைரக்டர் கேட்டிருக்காங்க, நெட்ஒர்க் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க, டீச்சிங் ஸ்டாஃப் நான் டீச்சிங்கில் ஆஃபீஸ் சூப்பரண்ட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லேப்க்குமே வாண்டட் இருக்குது, எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய சேல்ரி வந்து as per A I C T E norms பிரகாரம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேலரியுமே பே பண்ணுறாங்க. இவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாப் தேடிட்டு இருக்காங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.